இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட எழுத்தை கண்டுபிடி. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இடதுபுறமாக கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட இடங்களை நிரப்பி சரியான சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: இது ஒரு தமிழ் நூல். சரியான சொல் ராமாயணம். குறிப்பு: இவர் ஒரு இயக்குனர். சரியான சொல் வெற்றிமாறன். குறிப்பு: இது ஒரு உடல் உறுப்பு. சரியான சொல் பித்தப்பை. குறிப்பு: இது ஒரு பழம். சரியான சொல் மாதுளம் பழம். குறிப்பு: இது ஒரு பறவை. சரியான சொல் பருந்து. குறிப்பு: இது ஒரு இனிப்பு. சரியான சொல் பால் பாயாசம். குறிப்பு: இது ஒரு நவரத்தினம். சரியான சொல் மாணிக்கம். குறிப்பு: இது ஒரு மலர். சரியான சொல் நித்திய மல்லி. குறிப்பு: இது ஒரு கடல்வாழ் உயிரினம். சரியான சொல் நட்சத்திர மீன். குறிப்பு: இது ஒரு காய்.
சரியான சொல் சுரைக்காய். குறிப்பு, இது ஒரு மலை. சரியான சொல் பழனிமலை. குறிப்பு, இது ஒரு விளையாட்டு. சரியான சொல் கூடைப்பந்து. குறிப்பு, இது ஒரு பேரழிவு. சரியான சொல் சுனாமி. குறிப்பு, இது ஒரு விலங்கு. சரியான சொல் வரிகுதிரை. குறிப்பு, இது ஒரு நட்சத்திரம். சரியான சொல் உத்திராடம். குறிப்பு, இது ஒரு திருக்குறள் அதிகாரம். சரியான சொல் அடக்கமுடைமை. குறிப்பு, இது ஒரு உலக நாடு. சரியான சொல் சிங்கப்பூர். குறிப்பு, இது ஒரு உணர்ச்சி. சரியான சொல் வியப்பு. குறிப்பு, இது ஒரு உணவு. சரியான சொல் சப்பாத்தி. குறிப்பு, இது ஒரு ஊட்டச்சத்து வகை. சரியான சொல் நார்ச்சத்து. குறிப்பு, இது ஒரு மொழி.
சரியான சொல் கன்னடம். குறிப்பு, இது ஒரு நோய். சரியான சொல் புற்றுநோய். குறிப்பு, இது ஒரு எண். சரியான சொல் 12. குறிப்பு, இது ஒரு காப்பியம். சரியான சொல் வளையாபதி. குறிப்பு, இது ஒரு பாடம். சரியான சொல் சமூக அறிவியல். குறிப்பு, இது ஒரு ஆயக்கலை. சரியான சொல் கட்டிடக்கலை. குறிப்பு, இது ஒரு தமிழ் மாதம். சரியான சொல் பங்குனி. குறிப்பு, இவர் ஒரு தொழிலாளர். சரியான சொல் காவலாளர். குறிப்பு, இது ஒரு இடம். சரியான சொல் அலுவலகம். குறிப்பு, இவர் ஒரு நடிகர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.